ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா கோயம்புத்தூரில் பெத்தநாயக்கன்பாளையம் அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு Architect அவர் வந்து தன்னோட இடத்துல அவர் வந்து ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை இதெல்லாம் வச்சுருக்காரு. அந்த ஆர்கிடெக்டோட மொத்த இதையும் தன்னோட பண்ணையில் காமிச்சிருக்காரு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த பண்ணையோட அமைப்பு எப்படி எப்படி என்னென்ன வளர்க்குறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
ஐயா, உங்களை பற்றி ஒரு அறிமுகம். உங்கள் பேர்? நீங்கள் என்ன பண்ண?
நம்ம பேர் கோவிந்தசாமி.
சரிங்க.
சொந்த ஊர் மணியாரம்பாளையம்.
மணியக்காரம்பாளையம். ம்
அங்கேயும் விவசாயமாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்
மில்லு வேலைக்கும் போயிட்டு இருந்தேன்.
ம்.
நம்ம சன் வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் சிவில் வேலை பண்ணுறான்.
சரிங்க.
நாங்கள் இங்கே வந்து பூமி வாங்கி போர் போட்டு தண்ணியெல்லாம் பண்ணி விவசாயம் பண்ணோம். பண்ண பிறகு மாடு வாங்கலாம் அப்படின்னு அங்கேயும் மாடு வச்சுருந்தோம். கலப்பின மாடு வச்சுருந்தோம்.
ம்
இப்போ நாட்டு மாடு வாங்கலாம்னு அது பண்ணியிருக்கிறோம்.
ம்.
6-7 மாடு இருக்குது, ஆடும் இருக்குது.
இப்போ ஆரம்ப காலத்துலேருந்தே நம்ம வந்து மாடு ஆடுகள் வளர்த்துருக்கோம், வச்சுருந்துருக்கீங்க.
விவசாயம் வச்சுருக்கிறோம்.
சரிங்க.
இதோட சுற்றியுமே தேக்கு, வேங்கை, மகாகனி ஆமாம், தென்னை மரம் வச்சுருக்கிறோம்.
ம். எல்லா மரமும் வச்சுருக்கீங்க. ம் ம் ம். இவர் தான் பால் கறந்துட்டு போகிறாரு.
இவர் தான் பால் கறப்பார்.
ஆ. இது பழம் காய்ச்சிருக்குல்ல, பலாப்பழம்.
பலாப்பழம் இருக்குது.
ஆ.
மாங்காய் இப்போ தான் பூ பிடிக்குது.
ம்.
அதாவது வேலி மசால்,
வேலி மசாலு, மல்பெரி, ஆ, சோளம், இது எல்லாம் மாட்டுக்கு.
மல்பெரி, சோளம் மாட்டுக்கு.
இது தென்னை மரம் வச்சுருக்கீங்க அங்கங்கே. ஆ,
ஆமாம், தென்னை மரம் ஒரு 30 மரம் இருக்குது.
30 மரம் இருக்குது. சூப்பராக இருக்கீங்க. அவங்க பண்ண அருமையாக இருக்குது.
இது வண்டி இப்படியே ஓட்டிட்டு வந்துங்க, நிறுத்தி புல் எடுத்து இங்கே போடுவாங்க.
ஆ ஆ ஆ.
என்ன செமக்காமல் வண்டியில் போட்டு கொண்டு வர்றாரு.
சரி சரி சரி.
இது நேப்பியார் புல்.
Okay okay. இப்போ ஆரம்பத்துலேருந்தே விவசாய குடும்பம் இல்லைங்களா?
ஆமாங்க, விவசாயம்.
அதனால ஆடு
அப்பா அம்மா எல்லாம் அவங்க எல்லாமே விவசாயம்.
விவசாயம்தான். இப்போ இந்த ஆடு, இந்த மாடு, இந்த மாதிரி பண்ணைகள் வைக்கணும் அப்படின்ற எண்ணம் எப்படி வந்துச்சுங்க உங்களுக்கு?
என்னென்னா ஆரம்பத்துலேருந்தே விவசாயத்தில் இருந்தது. மாடு கூடவே தொழிலாகவே இருந்துட்டு இருந்தது.
ம் ம்.
அப்புறம் வேலைக்கும் போயிட்டு மாட்டையும் பார்த்துட்டு இருந்தோம்.
சரிங்க.
அப்போ இங்கே வந்தாலும் அதை விடக்கூடாது, அதை இப்போ ஃபாலோ பண்ணலாம்.
ம். சரிங்க. இப்போ நாட்டு மாடுகள் வச்சுருக்கோம் இல்லைங்களா? காங்கிரேஜ் மாடு, சாகிவால் வச்சுருக்கீங்க.
சாகிவால்.
இந்த மாடு எது எப்படிங்க செலக்ட் பண்ணீங்க?
இந்த மாடுனா இது பாலுக்காக வேண்டிய செலெக்ஷன் பண்ணோம்.
ம்
ஏன்னா பால் வந்து ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்காக வேண்டி இது பண்ணியிருக்கிறோம்.
ம் ம். செலக்ட் பண்ணி.
அதாவது லாபமான தொழில் எதிர்பார்க்கல, நம்ம நல்லா பால் சாப்பிட்றோம், வியாபாரத்துக்கும் கொஞ்சம் ஊற்றுறோம்.
ம். ம்.
பால்காரர் வந்து கறந்துட்டு போகிறாங்க.
ம். ம். இப்போ அந்த நாட்டு மாட்டு பால் வந்து இங்கேயே விற்பனை செய்கிறீங்களா?
அதனால் இல்லைங்க, பால்காரர் வந்து கறந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
எடுத்துகிட்டு போயிடுறாங்க. சரிங்க. எத்தனை மாடுகள் இருக்குங்க?
7 மாடு,
7 மாடுகளில் வந்து எத்தனை மாடுகள் கறவையில் இருக்கு?
2 கறவை, 2 செனை.
ஆ. சரிங்க. நாட்டு மாடுகளாக இருந்தாலுமே நீங்கள் சென ஊசி தான் போட்டு இது பண்ண மாதிரி.
ஆமாங்க, ஊசி அதுக்குன்னு அந்த சாய்வால் ஊசி தனியாக இருக்குது, காங்கிரீட் ஊசியாக தனியாக கொண்டு வந்து போடுறாங்க.
ம். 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 எவ்வளோக்கு இங்கே பால் எவ்வளோக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ?
ஒரு 35 ரூபாயின்னு தான் கொடுக்குறாங்க.
35 ரூபா தான். இப்போ இங்கே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு விவசாய நிலம் இருக்குங்களா?
விவசாயம் நல்லா இருக்குது.
எவ்வளோ இருக்குங்க இந்த இடத்துல?
3 ஏக்கர்.
3 ஏக்கர். இப்போ நம்ம தோட்டத்து பக்கத்தில் தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, தோட்டத்தினுடைய ஒரு பகுதியில் வீடு.
ம். ம். சரிங்க. இந்த ஆட்டு பண்ணைக்கு வந்து செட்டு அமைச்சிருக்கீங்க.
ஆ,
இது எப்படி அமைஞ்சிருக்கீங்க சொல்லுங்கள்.
இது நாங்கள் வந்து
ம்.
ராசிபுரத்தில் போய் ஆடு வாங்கிட்டு வந்தோம்.
சரிங்க.
அங்கே இந்த மாதிரி பண்ணை அமைச்சிருந்தாங்க.
ம்.
அதை பார்த்து அதிலிருந்து கொஞ்சம் நம்ம செய்யலாம்னு.
நாமக்கல் ராசிபுரத்தில்.
ஆமாங்க, அதாவது அரவிந்த் கோஃபார்ம் அவங்ககிட்ட இருந்து தான் நாங்கள் இதெல்லாம் இப்படி அமைக்கணும் இப்படின்னு பார்த்துட்டு வந்தோம்.
ஆ. அது கிடை ம். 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 அது அவங்களோட பண்ணை தான் உங்களுக்கு வந்து ஒரு முன் மாதிரியாக இருந்திருக்கு இல்லைங்களா?
ஆமாம், அதை பார்த்து தான் நாங்கள் சரி அந்த மாதிரி அமைக்கணும்.
ஆ. ஆ.
அவங்க வந்து கீழே ஒரு ஃப்ளாட்டு, மேலே ஒரு ஃப்ளாட்டு, அப்சல்லாம் ஆட்டுகளையெல்லாம் வளர்த்துறாங்க.
சரிங்க. ம். ம்.
கீழே வந்து புழுக்கையெல்லாம் விழுந்து அதையெல்லாம் எடுத்து
ம். ம். ம்.
நாங்கள் அந்த மாதிரி பண்ணலை, சும்மா கீழே.
பண்ணலை. ஆ. இது உங்களுக்கு ஒரு ஸ்லோப்பாக இருக்குது இல்லைங்களா இடம்?
ஆமாம்,
ஸ்லோப்பாக இருக்கிறனால உங்களுக்கு இந்த கல்லுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க?
இது ஃபேவர் பிளாக்.
பேவர் பிளாக் கல் வச்சு இது பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், கழுவி விட்டால் போயிரு.
கழுவி விட்டால் ஃபுல்லாக எல்லாம்
ப்ளீச்சிங் பவுடர் போட்டுக்குவோம், எல்லாம் கிருமி நாசினி போட்டுருவோம்.
ஆ. கிருமி நாசினி போட்டுருவீங்க. எத்தனைக்கு எத்தனை அளவுகளில் வந்து நீங்கள் அந்த ஆட்டு பண்ணை?
எத்தனைக்குன்னா இது.
11க்கு 11. ஃபுல்லாகவே எல்லாம் ஸ்டீல் இதில் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ வெயில் அடித்தாலும் அந்த வெயில் வந்து ஆடுகளுக்கு இறங்காத அளவுக்கு நீங்கள் அந்த
கீத்து மட்டை போட்டிருக்கிறோம், ஷீட் போட்டிருக்கிறோம்.
மட்டை போட்டு அதுக்கு மேலே சீட்டு போட்டிருக்கீங்க. சரிங்க. ஓகேங்க. இப்போ தீவனம்லாம் எப்படிங்க கொடுக்குறீங்க?
தீவனம் வந்து இதுக்கு கோத்திரைக்கு ஆட்டுக்குன்னு தனியாக தீவனம் இருக்குது.
சரிங்க.
அந்த தீவனம் மக்காச்சோளம் கொடுப்போம்.
ம். ம். ம்.
அதாவது காலையில் 1/4 கிலோ, சாயந்தரம் ரெண்டும் சேர்த்து 1/4 கிலோ.
ம். ம். எத்தனை ஆடுகள் இருக்குங்க? என்ன வகையா இது?
இதெல்லாம் 10 உருப்படி.
என்ன வகை ஆடுங்க இது?
இது தலைச்சேரி போயர்.
ஆ. போயர். குருவிகள்லாம் வச்சுருக்கீங்க.
குருவி வச்சுருக்கிறோம், கோழி வச்சுருக்கிறோம்.
ஆ. இது ஆ.
கோழி கூட அங்கே இருக்குது, தனியாக போட்டு அதுவும் இருக்குது.
சரிங்க. ஆ. சரிங்க. உங்கள் பண்ணையை பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இப்போ இந்த ரோட்டு மேலே இருக்குது நம்ம இடம் இல்லைங்களா? அந்த ரோட்டு மேலே இருக்கனால அந்த வெளியிலேருந்து டஸ்ட்டு உள்ளே வராத அளவுக்கு சைடில் இது பண்ணியிருக்கீங்க.
நாங்கள் பச்சை வலை கட்டியிருக்கிறோம்.
பச்சை வலை தான் கட்டியிருக்கீங்க. ஆ.
அந்தெல்லாம் அந்த கண்ணாடி மாதிரி போட்டிருக்கோம் ஷீட்டு.
கண்ணாடி மாதிரி ஷீட்டு, அது ஷீட்டு போட்டு கவர் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், தீவனம் வந்து எங்கள் நிலத்துலையே நேப்பியார் பில்லு, ஆட்டுக்கு பட்டு
தீவனம்லாம் என்ன பண்ணுறீங்க? ம். ம்.
பட்டு செடி, வேலி மசால் மூணுமே அரைச்சி மாட்டுக்கு கொடுத்துருவோம்.
ம் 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 ம்
மாட்டுக்கு வரத்தட்டுமே நேப்பியார் பில்லுமே அரைச்சி கொடுப்போம்.
ம் ம் சரிங்க. இப்போ நாட்டு மாடு பால் வந்து ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ கறக்குறாங்க, என்ன விலைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க?
இப்போ ஒரு நாளைக்கு வந்து அது ஒரு 10 லிட்டருக்குள்ளே கறக்கும்.
ம் ம்
காலையில் 5, சாயந்தரம் 5 கறக்கும். வீட்டுக்கு வச்சது போக அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
ம் என்ன விலைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க?
அது 35 ரூபா தான் எடுக்கிறாங்க.
35 ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. நாட்டு பால்.
ஏன்னா இது வெளியில் கொடுத்தா 100 ரூபா போகும்.
ஆ. ம்
ஆனால் நமக்கு ரெகுலராக கறக்கிறதுக்கு ஆள் இல்லை.
ஆ ஆ
அதே மாதிரி மாடு வத்தினா பால்காரர்கிட்டவே நாங்கள் பால் வாங்குவோம்.
ம் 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 ம்
ஏன்னா இன்னொரு மாடு வாங்கினா தானே ரெகுலர் கஸ்டமருக்கு ஊற்ற முடியும்.
ஆமாம்.
அதனால் முடியறதில்லைன்ட்டு
ம் ம் அளவாக பண்ணிக்கிறீங்க.
பண்ணிக்கலாம்.
நீங்கள் செய்கிறது வந்து லாப நோக்கோட செய்கிறது மாதிரி தெரியல.
இல்லை,
இல்லை, நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி பின்னாடி வந்து பண்ணையை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான அந்த இது இருக்குங்களா?
இன்ட்ரெஸ்ட்டு இருக்கணும். டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான இது இருக்குதுங்க.
ம்
ஆனால் பண்ணலாம், லேபர் பிரச்சனைகள் கொஞ்சம்
ம் நம்ம மட்டும் வேலை செய்கிற அளவுக்கு.
செய்கிற அளவுக்கு இருந்தால் பண்ணிக்கலாங்க.
சரிங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் எல்லாரும் விரும்புவாங்க.
ஆ
அது எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலுமே, எவ்வளோ வசதியாக இருந்தாலுமே நமக்கு பெட் அனிமல்ஸ் வளர்க்குற மாதிரி, ஒரு நாய் வளர்க்குற மாதிரி, ஒரு கோழி வளர்க்குற மாதிரி, இந்த மாதிரி ஆடு மாடு இதெல்லாம் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆ
இதே மாதிரி எல்லாரும் பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்கும். அதை வந்து நீங்கள் நிறைவேற்றிருக்கீங்க. இந்த Architect வந்து அவர் சூப்பராக அந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துருக்காரு. உங்கள் பண்ணையை பார்க்குறது ரொம்ப சந்தோஷம் ஐயா. யாராவது வந்து அவங்க பண்ணையை பார்வையிடுறதுக்கு வரலாங்களா?
வரலாங்க.
வரலாங்க. நம்ம இடம் எந்த இடத்துல இருக்குன்றதை சொல்லுங்க.
இப்போ இது பெத்தநாயக்கம்பாளையம், கள்ளிப்பாளையம் கிராமம், பெத்தநாயக்கம்பாளையம்.
ம் சரி சரிங்க, ரொம்ப நன்றிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தரோட கனவு இல்லம், கனவு தோட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த கனவு தோட்டம்ன்றதை வந்து ஐயா கண் முன்னாடி காமிச்சிருக்காரு. ஒரு Architect வந்து தன்னோட பண்ணையை எப்படி உருவாக்கியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.